கடவுளின் வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய இந்த வாளினீக்கள் கூர்மையானது, இந்த வாளினீக்கள் கூர்மையானது.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மூவொரு கடவுளுடைய அருளும் ஆசீரும் பாதுகாப்பு வழி நடத்துதலும் உங்களோடு இருப்பதாக. பொதுக்காலம் 16வது வாரம் வியாழன்கிழமை. இயேசுவின் அன்பு சொந்தங்களே, தொடுமேன் கண்களையே இயேசுவை உம்மை நான் காண வேண்டுமே, தொடுமேன் காதுகளை இயேசுவை உம் குரலை நான் கேட்க வேண்டுமே என்று சொல்லி ஆண்டவருடைய வரத்திற்காக, ஆசீருக்காக, அவருடைய தொடுதலுக்காக நாம் அவரை நோக்கி மன்றாடுபவர்களாக இருக்கின்றோம். இதோ இந்த நாளிலே இயேசு சொல்லுகின்றார், உங்கள் கண்கள் பேறு பெற்றவை, எனவே அவை காண்கின்றன. உங்கள் காதுகள் பேறு பெற்றவை, ஏனெனில் அவை கேட்கின்றன என்று சொல்லுகின்றார். இதோ இறைவாக்கினர்களும் நேர்மையாளர்களும் என்னை காண விரும்பி காணவில்லை, கேட்க விரும்பி கேட்கவில்லை, நீங்கள் பேறு பெற்றவர்கள் என்று சொல்லுகின்றார். உண்மையிலேயே நாம் இந்த பாக்கியம் பெற்ற அந்த நிலையை உணர்ந்திருக்கின்றோமா? லூக்கா புத்தகம் 2 சிமியோன் பாடியதை போல, ஆண்டவரே, இதோ என் கண்கள் உம்மை கண்டு கொண்டன, எதற்காக நான் காத்திருந்தேனோ அதை நான் கண்டு கொண்டேன் என்று சொல்லி இறைவனை புகழ்ந்து பாடியதை போல நாம் ஆண்டவரை கண்டு கொண்டவர்களாக, இறைவனுடைய குரலை கேட்டவர்களாக, இறைவனை மகிமைப்படுத்துபவர்களாக இருக்கின்றோமா? சிந்திப்போம். உண்மையிலேயே நம்முடைய அன்றாட வாழ்விலே ஆண்டவரை காண வேண்டுமெனில், இறை குரலை கேட்க வேண்டுமெனில் நாம் எதை செய்ய வேண்டும்? அதை இன்றைய முதல் வாசகம் நமக்கு சொல்லி காட்டுகின்றது. இன்றைய முதல் வாசகத்தை ஆழமாக படிக்கின்ற பொழுது மோசேயை இறைவன் மேன்மைப்படுத்துகின்றார். இஸ்ரேல் மக்கள் கண்களிலே அவரை உயர்த்துகின்றார். அதற்கு முன்னால் அவர் சொல்லுகின்ற வார்த்தை, இதோ இன்று நான் உன்னை சந்திக்க வருகின்றேன், உன்னோடு பேச வருகிறேன், அது இஸ்ரேல் மக்கள் அனைவரும் காண்பார்கள், அனைவரும் கேட்பார்கள் என்று சொல்லுகின்றார். இப்படி நான் உன்னை சந்திக்க வருவதை, உன்னோடு பேசுவதை அவர்கள் காண வேண்டும், கேட்க வேண்டுமெனில் இரண்டு காரியங்களை செய்ய வேண்டும். ஒன்று, அவர்களை தூய்மையாக்க வேண்டும், அவர்களை தயார்படுத்த வேண்டும். ஏனென்றால் மத்தேயு 5:7 தூய உள்ளத்தோர் பேறு பெற்றோர் என்று அவர் கடவுளை காண்பார்கள் என்று சொல்லப்படுகின்றது. எபிரேயர் புத்தகம் 12:14 தூய்மையை நாடுங்கள், தூய்மையின்றி எவரும் ஆண்டவரை காண முடியாது, அவரை அணுகி வர முடியாது என்று சொல்லப்படுகிறது. அப்படி என்றால் ஆண்டவரை காணவும் அவர் குரலை கேட்கவும் நம் உள்ளம் தூய்மையானதாக இருக்க வேண்டும். நம்முடைய உள்ளம் தூய்மையாக இருக்கின்ற பொழுது இறைவனை துதிக்கின்ற உள்ளமாக நம்முடைய உள்ளம் மாறும். கடவுளை நம்மால் கண்டுகொள்ள முடியும். ஏனெனில் நாம் தூயோராக வாழத்தான் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். எபேசியர் 1:4 நாம் தூயோராகவும் மாசற்றோராகவும் வாழ்வதற்கு உலகம் தோன்றுவதற்கு முன்னே கடவுள் நம்மை முன்குறித்து வைத்தார் என்று சொல்லுகின்றார். அப்படி என்றால் நான் தூயோராகவும் மாசற்றோராகவும் வாழ்வதற்கு நான் என்ன செய்ய வேண்டும்? இந்நிலை உணர்ந்து ஆண்டவர் கரங்களை ஒப்புக் கொடுக்க வேண்டும்.
அப்படி என்றால் ஒன்று, என் நிலை உணர்ந்து ஆண்டவர் கரங்களை ஒப்புக் கொடுப்பது. அப்படி ஒப்புக் கொடுக்கின்ற பொழுது ஏசாயா 1:18 சொல்லப்பட்டிருப்பதை போல, உங்கள் பாவங்கள் செந்தூரம் போல கரைபடிந்து கிடந்தாலும் அதை தூய பனி போல வெண்மையாக்குவேன் என்று சொல்லுகின்றார். அப்படி என்றால் நம்மை தூய்மையாக்குவது ஆண்டவருடைய செயல். நானே உன்னை தூய்மையாக்கும் தேவன் என்று சொல்லி இருக்கிறார். நம்மை பரிசுத்தமாக்குகின்ற கடவுள் நம்மை பரிசுத்தமாக்க தூய பனி போல வெண்மையாக்குவார். எப்படி? 1 யோவான் 1:8 சொல்வதால் இயேசுவின் ரத்தம் எல்லா பாவங்களையும் கழுவி தூய்மையாக்கும் என்ற வார்த்தை கேட்டார் போல இயேசுவின் ரத்தத்தினாலே நாம் கழுவி தூய்மையாக்கப்படுவோம். இயேசுவே உம் இரத்தத்தால் என்னை கழுவும் என்று சொல்லி ஆண்டவர் நோக்கி மன்றாடுகின்ற பொழுது, அப்படி மன்றாடி ஆண்டவர் ஜெபிக்கின்ற பொழுது கடவுள் தன் ரத்தத்தை நம்மீது தெளிப்பார். நம்முடைய ஆன்மாவின் படர்ந்திருக்கின்ற எல்லா பாவ கரைகளும் தூய்மையாக்கப்படும். அதை தான் திருப்பாடல் 51 தாவீது பாடினார். யூசோப்பினால் என்னை கழுவியலும் நான் தூய்மையாவேன், உறை பனியிலும் வெண்மையாவேன் என்று சொல்லி இருக்கின்றார். இயேசு ரத்தத்தில் நாம் தூய்மையாக்கப்படுகின்ற பொழுது நம்முடைய உள்ளம் பரிசுத்தமாகும். ஆண்டவரை கண்டுகொள்கின்ற இறை குரலை கேட்கின்ற மாட்சிமை பெற்றுக்கொள்வோம். இரண்டாவதாக தயாரிப்போடு ஆண்டவருடைய பிரசன்னத்தை நாடுவது. எப்படி தயாரிப்பது? ஆன்ம சோதனையின் வழியாக. திருச்சபை கொடுத்திருக்கிற கட்டளைகள், இறை வார்த்தையின் வழியாக இறைவன் நம்மை வழிநடத்துகின்ற வழிமுறைகள், இவை ஒவ்வொன்றையும் சிந்தித்து எந்தெந்த நிலைகளில் நான் தவறி இருக்கேன் என்பதை உணர்ந்து கொண்டு நம்மை தயாரித்து அருட்சாதனத்தில் பங்கெடுத்து ஒப்புரவின் வழியாக இறைவனோடு ஒப்புரவாகி இறைவனுடைய பிரசன்னத்தில் நிற்கின்ற பொழுது இறைவன் தன்னை நமக்கு வெளிப்படுத்துபவராக இருக்கின்றார். இறைவன் நம்மோடு பேசுபவராக இருக்கின்றார். அப்பொழுது ஆண்டவரை நாம் காண முடியும். நம்முடைய கண்களை இருக்கின்ற எல்லா சிதர்களும் தகர்த்தெறியப்படும். ஏனெனில் 1 யோவான் 4:4 ஆண்டவரை காண முடியாதவாறு இந்த உலகத்தின் தலைவன் நம் கண்களை அடைத்து வைத்திருக்கின்ற சொல்லப்படுகின்றது. அந்த அடைத்தலை, அந்த தடுத்திருக்கின்ற திரையை நாம் தகர்த்தெறியப்பட வேண்டும். நாம் தகர்த்தெறிய வேண்டும். அப்படி என்றால் ஆண்டவரை காண இந்த அருட்சாதன வழியாக பங்கெடுக்க வேண்டும். இந்த தயாரிப்போடு வருகின்ற பொழுது இயேசுவை காண முடியும், இயேசுவின் குரலை கேட்க முடியும், நாமும் பேர் பெற்ற பிள்ளைகளாய் வாழ முடியும். அருள் வேண்டுவோமா? எங்களை நேசிக்கின்ற எங்கள் அற்புதமான அன்பின் ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகின்றோம். இந்த நாளிலும் கூட உம்முடைய அருளை எங்கள் மீது பொழிந்து உம்மை காணுகின்ற பாக்கியத்தையும் உம் குரலை கேட்கின்ற பாக்கியத்தையும் எங்களுக்கு கொடுத்து அருள் புரிவீராக. அதன் வழியாக உம்முடைய பிரசன்னத்தில் நடந்து நாங்கள் உம்முடைய பாதுகாப்பிலே மகிழ்ந்திருப்போமாக. தீவனை வென்றெடுத்து உம்முடைய அருள் மிகுந்த சமாதானத்திலே தலை தோங்குவோமாக. அன்பின் நிறைவா மக்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். இந்த நாளுக்கு தேவையான ஆசிரியை கொடுத்து அவர்களை காத்துக்கொள்ளும். இந்த நாளில் அவர்கள் உம்மிலே மகிழ்ந்து உம்மை மகிமைப்படுத்துவார்களாக. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பத்தை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
அடைக்கலம் தருகின்ற நாயகனே, அருள்மழை பொழிகின்ற தூயவனே.
அடைக்கலம் எனக்கு நீ அல்லவோ, அன்புக்கு நீ ஒரு தாயல்லவோ, அடைக்கலம் தருகின்ற நாயகனே.